அன்புள்ளம் கொண்ட கும்பராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். pamani jothidam சேனல் சார்பாக உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். கும்பராசின்றது காலபுருஷ தத்துவத்தில் 11வது வீடா இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி சனி பகவான். இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம். ஏப்ரல் மாதம் 2025 கும்பராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குன்றதை பார்க்க போகிறோம். அதாவது அவங்க வேலை, தொழில், பணம் வரவு எப்படி இருக்குது, குடும்பம் எப்படி இருக்குது, உடல் நலம் எப்படி இருக்குது, இதுக்கு என்ன பரிகாரம் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சாதகமான நாட்கள், உங்களுக்கு நல்ல சக்ஸஸ் தரக்கூடிய கீ டேஸ் அப்படின்ற மாதிரி அது இல்லாமல் அந்த டேட்லாம் நம்ம சொல்ல போகிறோம். அதே மாதிரி உங்களுக்கு பாதகமாக இருக்கக்கூடிய நாட்கள், உங்களுக்கு நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸை தரக்கூடிய சாதகமற்ற நாட்கள், அதாவது பாதகமான நாட்கள் அப்படின்றதையும் நம்ம கொடுக்க போகிறோம். இதெல்லாம் நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க. அந்த நீங்கள் ஏதானும் ஒரு காரியங்கள் செய்யணும்னு வரும்பொழுது இந்த டேட்டை நீங்கள் சிங்க் பண்ணி அந்த டேட்டில் நீங்கள் செஞ்சுக்கலாம். அப்போ வந்து உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். அப்போ வாழ்க்கையில் எல்லாத்தையும் நம்ம ஸ்மூத்தாக பண்ணிக்கலாம். இல்லாட்டினா தவிர்த்துக்க வேண்டிய நாட்களாக இருந்தால் தவிர்த்துக்கலாம். ஸோ அதெல்லாம் அதுக்கெல்லாம் ரொம்ப யூஸ் ஆகும். வெளிநாட்டிலேருந்து பல பேர் கேட்டதுனால தான் நம்ம இது மாதிரி நம்ம அதையும் சேர்த்து கொடுக்குறோம். பொதுவாக இந்த மாதத்தை பொறுத்தளவில் வேலைக்கு முயற்சி பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் தன்னம்பிக்கையோடு செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களுக்கு நெகட்டிவ் தாட்ஸு, நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ் இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் வந்து தன்னம்பிக்கையோடு செயல்பட நிச்சயமாக புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய மேலதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். புதிய புதிய பொறுப்புகளும் கிடைக்கும். அது வந்து உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். அது மாதிரி நீங்கள் செல்ஃப் எம்ப்ளாய்டாக இருக்கீங்க, ப்ரொஃபஷனலாக இருக்கீங்களா, பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு புதிய அக்ரிமெண்ட்ஸ் ஏதாச்சும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு புதிய அக்ரிமெண்ட்ஸ் ஏற்படும். இந்த மாதம் புதிய அக்ரிமெண்ட்ஸ் ஏற்படும். ஒரே ஒரு விஷயந்தான், பணம் கொடுக்கல் வாங்கல மட்டும்தான் நீங்கள் கவனமாக இருக்கணும். பொதுவாக வேலையை பொறுத்தளவில் இந்த மாதம் அதிகமாக வேலை இருந்தால் கூட உங்களுடைய திறமையால் நீங்கள் முன்னுக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. பணவரவு, அதுக்கடுத்து பணவரவை பற்றி பார்த்தோம்னா வருமானம் உயரும். ஆனால் அதே மாதிரி செலவுகளும் கூடும். இப்போ வருமானம் உயரும்ன்றதுனால புதிய முதலீடுகளுக்கு நீங்கள் பிஸ்னஸ் பண்ணவங்களா இருந்தீங்க, இல்லை புதுசாக ஏதாச்சும் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்க, அந்த புதிய முதலீடுகளுக்கும் இந்த காலம் சாதகமாக தான் இருக்குது. உங்களுக்கு எந்த விதமான செலவுகள் ஏற்படும் இந்த மாதம் அப்படின்னு பார்த்தோம்னா வீடு, வாகனங்கள் செலவுகள் அது சம்மந்தமாக ஏற்படலாம். இந்த திடீர்னு உடனே நினச்சோம் பண்ணோன்ற மாதிரி திடீர்னு அதிரடியாக எதுவும் முதலீடு பண்ணாமல் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக பண்ணுங்கள். முதலீடு பண்ணுறதுக்கு முன்னால் 1க்கு 4 தரம் யோசிக்கணும். அதனால் கொஞ்சம் நிதானமாக பண்ணுங்கள். நிதிநிலை வந்து உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். ஆனால் வீண் செலவுகளை நீங்கள் தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பொதுவாக வந்து இந்த மாதம் கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அது ஏற்படலாம்.
நீங்கள் வந்து அன்பாகவும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுட்டு நீங்கள் பழகுனீங்கனாலே எல்லா பிரச்சனைகள்லேருந்தும் உங்களுக்கு சால்வேஷன் கிடைக்கும். நீங்கள் இளையவங்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் காதல் உறவுள்ள சின்ன குழப்பங்கள் ஏற்படலாம். இந்த ராசியை சேர்ந்த பல பேருக்கு திருமண பேச்சுக்கள் வந்து சாதகமாக முடியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு உறவினர்களோட ஆதரவு கிடைக்கும். குடும்பத்திலையும் மகிழ்ச்சி இருக்கும். மகிழ்ச்சிகரமான நிகழ்ச்சிகள் நிறையா இருக்கும். குடும்பத்தில் சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் இதெல்லாம் நடக்கிறதுக்கான சான்சஸ் வந்து மிக மிக அதிகமாக இருக்குது. பொதுவாக வந்து இந்த மாதத்தில் வந்து உடல் நலத்தில் நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்கள் ராசிக்கு ரெண்டாவது வீட்டில், குடும்பத்துலேயும் சரி பண வரவுலையும் சரி, என்னென்னா உங்களுக்கு ரெண்டாவது வீட்டில் சனி, சனி பகவானோட ராகு, அதோட புதன்.